ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான கார சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு 7, 8 வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் நிறைய சேர்க்கும் போது தான் நமக்கு வந்து சட்னி நிறைய கிடைக்கும். நம்ம தக்காளி சேர்க்க போகிறதில்ல, வெறும் வெங்காய சட்னி பண்ண போகிறோம். அதனால் வெங்காயம் கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வெங்காய தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து ரஃப்பாக கட் பண்ணிக்கலாம். நம்ம வதக்க தான் போகிறோம், அதனால் சும்மா ரஃப்பாக கட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி நீல வாக்கில் கூட எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் செய்கிற சட்னி அளவு வந்து ஒரு 4-5 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. அதனால தான் நிறைய வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெங்காயம் வதங்கணும்ல, நல்லா வதங்கணும். அதனால் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு நிறைய சேர்க்க வேண்டாம். உளுத்தம் பருப்பு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு கம்மியாகவும் உளுத்தம் பருப்பு ஜாஸ்தியாகவும் சேர்த்துக்கோங்க. மிதமான சூட்டில் பருப்பு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. ஃபாஸ்ட்டாக வச்சிட்டிங்கன்னா பருப்பு நல்லா செவந்துடும், ஆனால் உள்ளுக்குள்ளே வேகாது. மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நம்ம வந்து மிதமான சூட்லேயே நல்லா வதக்கணுங்க. நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சு வேக வேகமாக வதக்கணுன்னா பச்சை வாசனை வரும், வெங்காயத்தோட பச்சை வாசனை வரும். அதனால் மிதமான ஹீட்டில் வச்சுட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் கிட்ட வந்ததுக்கு அப்புறமா ஒரு 7 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கலன்னா நீங்கள் இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளி சேர்க்கல, அதனால் வந்து சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா ஒரே ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ தாளிப்புக்கு ஒரு கடாயை வச்சுட்டு 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம சட்னியோடு சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டான வெங்காய சட்னி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸி ரெசிபிங்க. Thanks for வாட்சிங்.